மீம் லாம் ஜபர் மல்லு, காஃப் அலிஃப் ஜபர் கா, மல் கா, ராஜரி மல் காரி, ஐன் ஜபர் அ, மல் காரி அ, தா பேஷ் து, மல் காரி அத்து. இதில் அதேமாதிரி அலிஃப் லாம் இருக்குது. ஆனால் அலிஃப்க்கு நம்மளுக்கு எந்த சிம்பிளும் இல்லை. அதனால் வந்து அந்த அலிஃபை நம்ம சொல்லாமல் இதுவும் வந்து என்னது கமரியாவோட சட்டங்கள் தான். ஓகேவா? ஏன்னா அதை கொடுத்துருக்காங்க, ஒரு மீம் இருக்குது, அந்த கமரியாவோட இடத்துல மீம் இருக்குது, இந்த வாவு இருக்குது, அதுலேயும் இந்த வாவு இருக்குது, இந்த இந்த அதான் வாவு சொல்லிட்டோம், இது சொல்லியாச்சு. மீம் இருக்குது. அடுத்தது வந்து ஹ, இந்த ஹ வந்து இதோ இருக்கு கொடுத்துருக்காங்களா, இதுவும் வந்து கமரியாவோட சட்டங்கள் தான். அப்போ வந்து ஹ பேஷ் who, meme லாம் பேஷ் முள்ளு, அலிஃப் இருக்குது, அலிஃபை விட்டுட்டு ஓதுறோம், அதுக்கு எந்த சிம்பிளும் இல்லை, அதனால விட்டுட்டு ஓதுறோம். அதே மாதிரி கமரியாவோட சட்டங்களும் கூட, அதனால நம்ம அதை விட்டுட்டு ஓதுறோம். ஹுமுல் மீம் ஃபா பேஷ் முஃப், ஹுமுல் முஃப் லாம் ஜெல்லி, ஹுமுல் முஃப்லி, ஹவா பேஷ் ஹூ.